முன்னாள் கடல் தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மேல இன்றைக்கு ஒரு தாக்குதல் முயற்சிகள் இடம்பெற்றிருக்கு. இதற்கு பின்னணியில EPDP கட்சியை சேர்ந்திருக்கக்கூடிய முன்னாள் உறுப்பினர் ஒருவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார். இவர் மேலையும் எதிர்த்தாக்குதல்கள் எல்லாமே இடம்பெற்றிருக்குது. அதே போல ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு 5 வகையான மிகப்பெரிய ஊழல்கள் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. இதற்கு பின்னணியில் சிவப்பு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்ட கொள்கலன் வெளியேற்றம், மன்னார் காற்றாலை மின்திட்ட அனுமதி, சதோசாவினுடைய மேற்பார்வை தணிக்கை குழாமுக்கான விலை மனு கோரல், அதே போல வெளிநாட்டு தூதரகங்களுக்கான அதிகாரிகள் நியமனம் என்று சொல்லி பலதரப்பட்ட விடயங்கள் வெளியில வந்திருக்கு. அதே போல தேசிய மக்கள் சக்தி முன்னெடுக்கக்கூடிய ஒரு பிரச்சார நடவடிக்கை, இதுல தமிழீழ தேசிய தலைவருக்கு வெண்கலத்தில் சிலை வைக்க போகிறதாகவும், வல்வெட்டித்துறையில் இருக்கக்கூடிய இறங்கு துறைக்கு தேசிய தலைவருடைய பெற்றோர்களுடைய பெயர்கள் சூட்டப்பட போகிறதாகவும் வாக்குறுதி பாங்குல ஒரு பாடல் வெளியிடப்பட்டிருக்குது. இது சார் இன்றைக்கு மிகப்பெரிய சர்ச்சைகள் எல்லாமே உருவாகி இருக்குது. பல கேள்விகள் இருக்குது, அதற்கான பல பதில்களும் இருக்குது. ஆக இவையெல்லாம் என்னன்றப்பட்டு தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, தற்போது ஆட்சி பீடம் இருக்கக்கூடிய தாங்கள் ஊழல்களுக்கு எதிரானவர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் மிகப்பெரிய ஊழல்களில் ஈடுபட்டிருக்கிறதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார். இதற்காக 5 ஆதாரங்களையும் முன்வைத்திருக்கிறார். முதலாவது இந்த கொள்கலன் வெளியேற்றம். அதாவது துறைமுகத்தில் 323 கொள்கலன்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்குது. இவை எல்லாமே சிவப்பு எச்சரிக்கைகள் பொறிக்கப்பட்டு கட்டாயமாக திறந்து பார்க்கப்பட வேண்டிய கொள்கலன்கள் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்குது. இது சார்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் அந்த துறைமுகத்தை சேர்ந்திருக்கக்கூடிய பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளால எழுத்து மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த 323 கொள்கலன்களுமே நிச்சயமாக திறந்து பார்க்கப்பட வேண்டியவை என்று சொல்லி ஜனாதிபதிக்கும் அறிவிக்கப்பட்டிருக்குது. ஆனா எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படாம அதற்குள்ள என்ன இருக்குது, இதற்கு யார் உரிமையாளர், எங்க இருந்து வந்தது என்று சொல்லி எந்த விதமான தகவல்களுமே திரட்டப்படாம இந்த 323 கொள்கலன்களுமே துறைமுகத்தில் இருந்து மிக ரகசியமாக வெளியேற்றப்பட்டிருக்குது. அரசு தரப்புக்கு தெரிவித்த பிறகும் இந்த வெளியேற்றங்கள் எல்லாமே நடைபெற்றிருக்குது. அதே போல அடுத்தது இந்த சதோசா நிறுவனத்தினுடைய மேற்பார்வை செய்கிற தணிக்கை குழுவுக்கான விலைமனு கோரல். இந்த விலைமனு கோரல்கள் எல்லாமே முடிவடைந்த பிறகும் இது சார்ந்த எந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. இதற்கு அரசு தரப்பிட்ட கேட்க அரசாங்கம் சொல்லியிருக்கக்கூடிய பதில், இந்த விலைமனு கோரல்கள் உள்ளடங்கி இருக்கக்கூடிய அந்த கோப்புகள் எல்லாமே தொலைவடைந்து விட்டது. இதால இரண்டாவது விலைமனு கோரல் இடம்பெறுது என்று சொல்லி இரண்டாவது தேரமாக இந்த விலைமனு கோரல்கள் இடம்பெற்றிருக்குது. இதுல இந்த விலைமனு கோரல்களுக்கான அனுமதிகள் வழங்கப்பட்டது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய பொருளாதார ஆலோசகராக இருக்கக்கூடியவருடைய நிறுவனத்துக்கு என்று சொல்லி முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார். அப்ப இந்த முதலாவது விலைமனு கோரலுக்கான கோப்புகள் எங்கு, அதற்கு என்ன நடந்தது என்று சொல்லி கேள்வி கேட்க இதற்கு அரச தரப்புல இருந்து எந்த விதமான பதில்களும் வெளியாக இல்லை என்று சொல்லியும் இவை எல்லாமே திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு நடவடிக்கை என்று சொல்லி நேரடியான குற்றச்சாட்டுகள் இடம்பெற்றிருக்குது. அதே போல மூன்றாவது விடயம், இந்த வெளிநாட்டு தூதரக அதிகாரிகள் நியமனம். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் ஆட்சி பீடம் ஏறும்போது ஒரு தூதரக அதிகாரி எப்படி நியமிக்கப்படுவார், அவருக்கு என்ன தகுதி இருக்கணும், என்ன பின்புலம் இருக்கணும் என்று சொல்லி ஒரு தெளிவான கட்டளைகளை வெளியிட்டிருந்தது. இப்படி இதற்கு முன்னர் இருக்கக்கூடிய எந்த அரசாங்கமும் பின்பற்றவில்லை என்று சொல்லி முன்னர் இருந்திருக்கக்கூடிய அரசாங்கங்களை இவர்கள் நேரடியாகவும் குற்றம் சாட்டியிருந்தவர்கள். இவர்கள் என்ன சொன்னவர்கள் என்று சொன்னா, ஒரு தூதரக அதிகாரி நியமிக்கப்படணும் என்று சொன்னா அவர் நிச்சயமாக இந்த வெளிநாட்டு அமைச்சகங்கள்ல பணியாற்றி இருக்கக்கூடிய ஒரு அனுபவம் வாய்ந்த அதிகாரியாக இருக்கணும் என்று சொல்லி ஒரு முக்கியமான கட்டளையை வெளியிட்டிருந்தது. ஆனா கடந்த 2 கிழமைகளுக்கு முன்னுக்கு 14 தூதர அதிகாரிகள் நியமிக்கப்பட்டதாகவும் இதுல 13 பேர் எந்த விதமான பின்புலமும் இல்லாம அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டு நியமனங்கள் பெற்றதாகவும் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார். அதுல மிக குறிப்பாக கொழும்பு மாவட்ட தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கக்கூடிய ஒருவர் இப்ப கியூபாவுக்கான தூதராக நியமிக்கப்பட்டிருக்கார் என்று சொல்லி பகிரங்கமான குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையுமே வைத்திருக்கார். உண்மையிலேயே எல்லாமே மிகப்பெரிய விடயம். இது சார்ந்து ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் இந்த குற்றச்சாட்டுகளுக்கான பதில்களை எப்படி வழங்கப் போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான விடயம், முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மேலான தாக்குதல் முயற்சி. என்ன நடந்திருக்கின்ற, நேற்று மாலை யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை பகுதியில் முன்னாள் கடல் தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவும் இவர் சார்ந்திருக்கக்கூடிய ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய குழுவும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான பிரச்சார நடவடிக்கைகளில் நேரடியாகவே ஈடுபட்டிருக்கார்கள். அதாவது ஒரு கள விஜயம் மேற்கொண்டிருக்கார்கள். இதன் போது இந்த EPDP கட்சியை சேர்ந்திருக்கக்கூடிய முன்னாள் உறுப்பினர் ஒருவருக்கும் இந்த பிரச்சார நடவடிக்கைகள் இருந்திருக்கக்கூடிய குழுவினருக்கும் இடையில தர்க்க நிலைமைகள் ஏற்பட்டிருக்கு. அதாவது வாய் தர்க்கங்கள் ஏற்பட்டிருக்குது. அங்கே இருக்கக்கூடிய பலர் முயன்றும் இந்த தர்க்க நிலைமைகளை கட்டுக்குள்ள கொண்டு வரப்பட முடியலை என்று சொல்லப்பட்டிருக்குது. இதற்கு பிறகு இந்த தர்க்க நிலைமைகள் எல்லாமே முற்றி அங்கே இருந்திருக்கக்கூடிய டக்ளஸ் தேவானந்தாவை இந்த முன்னாள் EPDP உறுப்பினர் தாக்குற முயற்சிகளில் ஈடுபட்டதாகவும் இதற்கு பிறகு அங்கே இருந்திருக்கக்கூடிய நபர்களால் இது கட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டு சமாதானப்படுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. ஆனா இந்த பிரச்சார நடவடிக்கைகள் முடிந்து டக்ளஸ் தேவானந்தாவுடைய குழு அங்கிருந்து வெளியேறினா பிறகு இந்த தாக்குதல் முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய முன்னாள் EPDP உறுப்பினருடைய வீட்டுக்கு ஒரு வாகனத்தில் சிலர் சென்றிருக்கிறார்கள். இவர்கள் அனைவருமே அந்த உறுப்பினரை சரமாரியாக தாக்கினதாகவும் இதற்கு பிறகு இவர் சிகிச்சைகளுக்காக ஊர்காவற்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு இப்ப மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கார். உண்மையிலேயே இன்றைக்கு இந்த விடயம் மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்குது. அந்த தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய நபர் யார், இவர் ஏன் டக்ளஸ் தேவானந்தா மேல தாக்குதல் ஈடுபட்டிருக்கணும், அதுவும் முன்னாள் EPDP உறுப்பினர் என்ற வகையில இவர்களுக்குள்ள என்ன சிக்கல்கள், ஏன் இவர் மேல திருப்பி தாக்குதல் நடத்தணும் என்று சொல்கிற பல கேள்விகள் இங்கு முன்வைக்கப்படுது. ஆக இது சார்ந்து எப்படியான விசாரணைகள் நடத்தப்பட போகுது என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான விடயம் தேசிய மக்கள் சக்தியினுடைய இந்த பிரச்சார பாடல். அதாவது தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை இலக்காக வச்சுக்கொண்டு பிரச்சார பாடல் ஒன்று வெளியிட்டிருக்குது. இந்த பிரச்சார பாடல்ல வல்வெட்டித்துறை மண்ணில் தமிழீழ தேசிய தலைவருக்கு வெண்கலத்துல நாங்கள் சிலை வைப்போம் என்று சொல்லியும், அதே போல வல்வெட்டித்துறையினுடைய இறங்குதுறைக்கு தேசிய தலைவருடைய பெற்றோர்களுடைய பெயர்கள் சூட்டப்படும் என்று சொல்லியும் வாக்குறுதி பாங்களை ஒரு சில விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. இது சார் இன்றைக்கு மிகப்பெரிய சர்ச்சைகள் எல்லாமே எழும்ப தொடங்கி இருக்குது. இதுல மிக முக்கியமாக வல்வெட்டித்துறை நகரசபையினுடைய வேட்பாளர் MK Sivajilingam அவர்கள் ஒரு சில கேள்விகளை கேட்டிருக்கார். அதாவது இந்த இரண்டு விடயங்களுமே இந்த தேர்தல் கால பகுதிகளை இலக்காக கொண்டு மக்களை குழப்பமடைய செய்கிற மிக முக்கியமான செயற்பாடுகள் என்று சொல்லியும், அதே போல ஒருவேளை இவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விடயங்கள் உண்மை என்று சொன்னா கடல் தொழில் அமைச்சர் ஊடகங்கள் வாயிலாக இதை உறுதிப்படுத்துமாறும் MK Sivajilingam அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கார். உண்மையிலேயே உன்னிப்பாக அவதானிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான விடயம் ஏனென்று சொன்னா இவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த இரண்டு விடயங்களுமே இந்த தேர்தல் கால பகுதிகளில் மிகப்பெரிய மாறுதல்களை ஏற்படுத்தும். அப்படி இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய இலட்சியினுடைய வழியாக இருக்கக்கூடிய இந்த பாடல் உண்மையாகவே தேசிய மக்கள் சக்தி தான் வெளியிட்டதா, இல்ல இதை காரணமாக வச்சுக்கொண்டு வேற ஏதாவது இரண்டாவது மூன்றாவது அணிகள் வெளியிட்டதான்னு சொல்லி அரச தரப்புல இருந்து எப்படியான பதில்கள் வெளியாக போகுது? இந்த நிலைப்பாடுகள், அதாவது இப்ப மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கக்கூடிய இந்த பாடல் விவகாரத்தை அன்றவனுடைய அரசாங்கம் மிக முக்கியமாக யாழ்ப்பாணத்துக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஒரு கடல் தொழில் அமைச்சர்கள், இவர்கள் என்ன பதில்களை சொல்ல போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் நேற்றைக்கு முன்தினம் இந்த சப்ரகமுவ பல்கலைக்கழகத்துல இரண்டாம் வருடம் படிக்கக்கூடிய ஒரு மாணவன் பகுடிவதைக்குட்படுத்தப்பட்டு அதனுடைய இறுதி பகுதியில அவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்த இந்த சம்பவத்தை காணொலியாக வெளியிட்டிருந்தோம். ஆனா இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய குற்றவாளிகளை இன்னும் தண்டிக்கப்படல. அதற்கிடையில அதே போல ஒரு பகடிவதை சம்பவம் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றிருக்குது. உண்மையிலேயே மன்னிக்கவே முடியாத மிகப்பெரிய குற்றம். பல்கலைக்கழக மாணவர்களா இல்ல படித்து சண்டித்தனம் செய்கிற குற்றவாளிகளான்னு சொல்லி கண்டறியப்படாத மிகப்பெரிய விடயங்கள் எல்லாமே அரங்கேற வழிகிட்டு இருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் மூன்றாம் வருடம் படிக்கக்கூடிய ஒரு மாணவன் இந்த பகடிவதைக்கு எதிராக பல்கலைக்கழகத்தில் செயற்பட்டிருக்கார். அதாவது இந்த பகடிவதைக்கு எதிரான குரல்களை அவர் கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாம அங்க இருக்கக்கூடிய சகல மாணவர்களுக்கும் இந்த புனைப்பெயர் என்று சொல்லப்படுகிற பட்ட பெயர் சூட்டப்பட்டிருக்குது. ஆனா இந்த மாணவன் அந்த பட்ட பெயரை சூட்டிக்கொள்ளல. இதால நான்காம் வருட மாணவர்கள், அதாவது 20 மாணவர்கள் ஒன்று சேர்ந்து இவர் தங்கியிருக்கக்கூடிய விடுதிக்கு சென்று அங்க வைத்து தலைக்கவசத்தால இந்த மாணவனுடைய தலைப்பகுதியிலையும் முதுகு பகுதியிலையும் சரமாரியான தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்குது. ஏறத்தாழ 20 மாணவர்கள், அதாவது நான்காம் வருடம் படிக்கக்கூடிய 20 மாணவர்கள் இந்த தாக்குதலில் பங்கேற்றதாக சொல்லப்படுகிறது. இதற்கு பிறகு படுகாயம் அடைந்த நிலையில அந்த மாணவன் இப்ப வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கார். இதற்கு முழுக்க முழுக்க காரணம் பகுடிவதை என்று சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். பல்கலைக்கழகங்கள்ல இந்த பகுடிவதை தடை செய்யப்படணும் இல்ல கட்டுப்படுத்தப்படணும் என்று சொல்ற கோரிக்கைகள் பல ஆண்டு காலமாக வைக்கப்பட்டும் இன்னும் எந்த ஒரு பல்கலைக்கழகங்களும் இதற்கு எதிரான நடவடிக்கைகளை முன்னெடுக்கல. இதால இப்படி பல மாணவர்களுடைய வாழ்க்கை சீரழிஞ்சு கொண்டு போகுது. ஒரு மாணவன் உயிரிழந்திருக்கிறார், இன்றைக்கு ஒரு மாணவன் காயப்பட்டிருக்கிறார். இதற்கு முன்னரும் பல மாணவர்கள் இதால பல சித்திரவதைகளை அனுபவித்திருக்கிறார்கள். ஆக இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய நாடுகளில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்ல இந்த பகடிவதைகள் எப்படி இருக்குது, அதே போல நிச்சயமாக கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டிய இந்த பகடிவதைகள் சார்ந்து நாங்கள் எப்படியான நடவடிக்கைகளை முன்னெடுக்கலாம் என்பது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி.